என் செல்ல குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு என்ன தெரியுமா? அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை வந்து தட்டும், கூரையை பொத்துக்கிட்டு வந்து கொட்டும்லாம் நிறைய முறை கேள்விப்பட்டிருப்பேன். ஆனால் அதை இப்போது நீ கண்ணெதிரேயே காணும்படி உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கொண்டு வரப்போகிறேன். ஆம் என் செல்லமே, இப்போது இந்த வராகி அம்மா உனக்கு வாக்கு கொடுத்து சவால் விட்டு சொல்வது என்ன தெரியுமா? இந்த அதிர்ஷ்ட கதவை தொட்டுவிட்ட உன் வாழ்வில் இனி எல்லா சௌகரியங்களும் எல்லா சகல சௌகரியங்களும் சௌபாக்கியங்களும் உன் வாழ்வில் தானாகவே வந்து சேரப்போகிறது. பொய் சொல்லி தப்பிச்சுக்கலாம் நினச்சி உன்னிடம் பொய்யாய் புரட்டாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் உண்மையை பேசி வாழும் உன் முன்னால் தோக்க போகிறாங்க. அமைதியோடு வாழக்கூடிய நீ அதற்கான அற்புதங்களை பெறப்போகிறாய். நான் உன்னை கைவிட்டுட்டே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? இதோ உன்னை சுற்றி இருக்கும் துரோகிகளையும் ஏமாற்றுக்காரர்களையும் காட்டி கொடுத்து நான் உன்னை காப்பாத்துறதுக்காக வந்துட்டேன். அடுத்தவருடைய வசதியையும்